ரொம்ப அற்புதமா பி.ஆர். சுந்தர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. விஜய் தனிப்பட்ட நபராகவே குடும்பத்துல இருக்கக்கூடிய அவங்க அப்பா அம்மாவுக்கும் விஜய்க்குமே நல்ல உறவு கிடையாது, விஜய்க்கும் அவங்க மனைவிக்கும் நல்ல உறவு கிடையாது. இப்ப சமீபத்துல விஜயோட மனைவி வந்து விஜயோட இல்லைன்னு சொன்னாங்க. பிளஸ் விஜயோட அப்பாவுக்கும் விஜய்க்கும் நிறைய கருத்து மோதல் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஊடகத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மாவை கட்டி பிடிக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படியே அந்யோன்யம் இருக்கிற மாதிரியான ஒரு நாடகத்தை அவர் நிகழ்த்துறாரு. ஸோ உண்மையை சொல்ல போனா எஸ்.ஏ. சந்திரசேகர் கூட விஜய்க்கு ஓட்டு போட தயங்குவார் அப்படிங்கிற விஷயத்த பி.ஆர். சுந்தர் சொல்றாரு. பி.ஆர். சுந்தர் வந்து அவர் பக்கத்து வீட்டுல வசிக்கக்கூடியவர், விஜய நன்கு பார்க்கிறவர், விஜய் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே பி.ஆர். சுந்தருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயத்தை இன்னொரு விஷயத்தோட நம்ம பொருத்தி பார்க்கணும். ரவீந்திரன் துரைசாமி அதே தான் சொல்லியிருக்கிறார். சந்திரசேகர் வந்து விஜய் எடுக்கக்கூடிய பல்வேறு அரசியல் முடிவுகளுக்கு எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து உடன்படலை, எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து அதுக்கு நேர் எதிராக தான் விஜயோட செயல்பாடுகள் எல்லாமே இருக்கு. அதனால குடும்பத்துக்குள்ளேயே விஜய்க்கு வந்துட்டு அவரை சுத்தி இருக்கிறவங்களையே விஜய் வந்து நல்லா பாத்துக்கிறது கிடையாது, அவங்களுக்கே தேவையானதை செய்யறது கிடையாது, அவர் ரசிகர்களுக்கும் எதுவும் செய்யறது கிடையாது, அவரை பார்க்கறவங்களுக்கும் எதுவும் உதவுறது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நபர் எப்படி மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் பி.ஆர். சுந்தர் எழுப்புறாரு. விஜய் நிச்சயமா எம்ஜிஆர் ஆக முடியாது, விஜய் நிச்சயமா விஜயகாந்த் ஆக முடியாது, விஜய் நிச்சயமா சீமான் ஆக முடியாதுங்கிறத அழுத்தம் திருத்தமா பி.ஆர். சுந்தர் சொல்லியிருக்கிறார். இதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். எம்ஜிஆர், விஜயகாந்த், சீமான் என்று இவர்கள் மூன்று பேரையும் ஒரே தட்டுல பி.ஆர். சுந்தர் வைக்கிறார் அப்படின்னா சீமான் எப்பேற்பட்ட ஒரு தலைவரா இன்னைக்கு வந்து நமக்கு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பார்க்கணும்.